ஏன்னா ஊழியம் செஞ்சு கூட நரகத்துக்கு போக வாய்ப்புகள் இருக்கிறது. இதுக்கு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஹலோ, இருக்கிறீங்களா இல்லையா? நான் சத்தியத்தை வசனத்தை வசனமாக பேசுகிறேன், சத்தியமாக பேசுகிறேன். ஊழியம் செய்து கொண்டே நரகத்திற்கு போக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஊழியம் செய்தாலும் தேவனுடைய சித்தத்தின்படி நாம் தேவனுடைய ஊழியத்தை செய்யணும். இல்லைன்னா பரலோகம் அங்கீகரிக்காது. உலகம் அங்கீகரிக்கலாம், ஜனங்கள் அங்கீகரிக்கலாம், அப்ரிஷியேட் பண்ணலாம், நீங்க இல்லாம வேற யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா தேவ சித்தம் இல்லாமல் நாம் செய்த ஒரு காரியமும் பரலோகம் அங்கீகரிக்க வாய்ப்பே கிடையாது. ஆகவே நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலமாக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும் தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தோணிக்குதே. நீங்க பாடுங்க சத்தமா. தேவ படைக்கிறே தேவ சத்தம். இன்னொரு டைம் பாடலாமா சத்தமா? தேவ சித்தம் தேவ ஓ நிறைவேற எனையும் தேவ. ஆமென். ஆண்டவர் சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு காலம் ஃபுல்லா கூப்பிட்டாலும் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது. ஹல்லேலூயா. இந்த மாதிரி நிறைய incident. Brother David Stewart junior எனக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். நீண்ட ஆண்டுகள் நான் அவரோடு கூட நான் ட்ராவல் பண்ணேன். அப்போது தம்பி ராபர்ட் நான்லாம் ஒன்றா இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் கேட்டார், தம்பி ராபர்ட்டை நீ அனுப்புவியா எனக்கு? அவனை அந்த ஊழியத்துக்கு போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணான். ஸோ நல்லா கவனிங்க. அப்போது அவர் பாடுற மோஸ்ட் ஆஃப் the song ஆண்டவர் கிருபையாக எனக்கு கொடுத்த பாடல்கள் தான். இப்போ நீங்கள் பாடினீங்களே நன்றி சொல்லி பாடுவேன், இந்த பாடலை கூட தொண்ணூற்றி ஏழாவது ஆண்டிலே கர்த்தர் எனக்கு கொடுத்த பாடல். ஸோ பிரதர் டேவிட் ஸ்டூவர்ட் ஒரு நாள் ராபர்ட் ஏற்கனவே அனுப்பிச்சாச்சு அந்த டீமில். அப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் க்ரூசைட்லாம் அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுவேன். அவரும் ஒரு டைம் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசினார். உனக்கு கவர்மெண்ட்டில் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறான் அப்படின்னாரு. நான் அதுக்கு நான் அந்த காசை நான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த டைமில் இன்னொரு அமெரிக்கன் அவருடைய ஃப்ரெண்ட் மார்க் டேனியல்ஸ்னு ஒருத்தர், அவர் சொன்னார், வெஸ்லி நீ, ஏன்னா அப்போ தான் அந்த இயேசு நல்லவர் இயேசுவே ஆண்டவர் அந்த பாடல்கள் எழுதியிருந்தேன். அப்போது ஸ்டூவர்ட் அந்த பாட்டெல்லாம்